السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، وصلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, 1436 ரபியுல் அவ்வல் மாதம் 25ஆம் திகதி வெள்ளிக்கிழமை புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷேக் ஸலாஹ் அல் புதைர் அவர்கள் அல்லாஹுடைய படைப்பினங்கள் மற்றும் அவனது அருள்களை பற்றிய சிந்தனை என்னும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன் ஏராளமான அருள் கொடைகளை எமக்கு வாரி வழங்கியுள்ளான். உண்மையாக வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என நான் சாட்சியம் கூறுகிறேன். மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹுடைய அடியாரும் தூதரும் என நான் சான்று பார்க்கின்றேன். அல்லாஹ் நபி அவர்கள் மீதும் அவர்களது கிளையார்கள் தோழர்கள் மீதும் சலவாத்தும் சலாமும் கூறி அருள்வானாக. அன்பார்ந்த முஸ்லீம் சகோதரர்களே, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹுவை அஞ்சுவதுதான் மிகவும் சிறப்புக்குரிய ஒரு சம்பாத்தியமாகும். இறை விசுவாசிகளே, அல்லாஹுவை முறையாக அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம். அன்பார்ந்த முஸ்லீம் பெருமக்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவனது சக்தியின் பிரகாரம், அவனது வல்லமையின் பிரகாரம் பிரமாண்டமான இப்பிரபஞ்சத்தை படைத்து அதனை உருவாக்கி அதனை வழிநடத்துவதை நிர்வாகம் செய்வதை நாம் பார்க்கின்றோம். இதன் காரணமாக அல்லாஹுடைய அறிவாற்றலும் அவனது கண்ணியமும் அவனது வல்லமையும் வெளிப்படுவதை நாம் தெளிவாக உற்று நோக்கி கொண்டிருக்கின்றோம். உலகத்துக்கு சொந்தக்காரன் அல்லாஹ். அதிலே வசிக்கக்கூடிய எல்லா விதமான ஜீவராசிகளுக்கும் சொந்தக்காரன் அல்லாஹ். அவனே உலகத்திலே வாழ்வதற்கான வாழும் உரிமையை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். எனவே உலகத்திலே உள்ள அல்லாஹுடைய படைப்பினங்களை பார்த்து இதன் மூலமாக அல்லாஹுடைய வல்லமையையும் அல்லாஹுடைய பண்புகளையும் உணர்ந்து சிந்தித்து பாருங்கள். அல்லாஹுடைய அத்தாட்சிகளை சிந்தித்து பாருங்கள். வானங்களை பாருங்கள், பூமியை பாருங்கள். இவ்விரண்டும் எவ்வளவு பிரமாண்டமான முறையிலே படைக்கப்பட்டுள்ளது. அவ்விரண்டுக்கும் மத்தியிலே உள்ள படைப்பினங்கள் எவ்வாறு பிரமாண்டமான முறையிலே படைக்கப்பட்டுள்ளது என்பதை பற்றி சிந்தித்து பாருங்கள். பூமியை பாருங்கள். பூமியிலே பல மலைகளும் கடல்களும் பூமி பறந்து விரிந்து பல தூரத்திலே விரிந்து கிடைப்பதையும், பூமியிலே பல கட்டிடங்கள், அதிலே பல ஜீவராசிகள் வசிப்பதையும் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். வானங்களை பாருங்கள், எவ்வளவு உயரமானதாக, பிரமாண்டமானதாக, விசாலமானதாக படைக்கப்பட்டுள்ளது. அதிலே பல கோள்களும் பல நட்சத்திரங்களும் மேகங்களும் இவ்வாறாக பல அற்புதங்கள் இருப்பதை பற்றி நீங்கள் சிந்தித்து பாருங்கள்.
சூரியனையும் சந்திரனையும் பாருங்கள். அவ்விரண்டும் எவ்வித முரண்பாடுகளும் இல்லாமல் அதற்கென வரையறுத்த பாதையிலே தொடர்ந்து சென்று கொண்டிருப்பதை சிந்தித்து பாருங்கள். சந்திரனை பாருங்கள், எவ்வாறு அது உருவாக்கம் பெறுகின்றது. சிறியதாக அது தோற்றம் பெற்று சிறிது சிறிதாக பெரிதாகி ஒரு முழுமையான உருவமைப்பை பெற்று மீண்டும் அது சிறிது சிறிதாக இல்லாமல் போவதை சிந்தித்து பாருங்கள். இரவிலே ஒளியையும் இரவிலே இருளையும் பகலிலே ஒளியையும் எவ்வாறு அல்லாஹ் கொடுக்கின்றான் என்பதை பற்றி சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் திருமறையிலே அவன் எத்தகையோன் என்றால், இரவை உங்களுக்காக அதில் நீங்கள் அமைதி பெறுவதற்காகவும் பகலை பார்வைக்குரிய பிரகாசமானதாகவும் ஆக்கினான். அவனுடைய வசனங்களுக்கு செவிசாய்க்கும் சமுதாயத்தவருக்கு நிச்சயமாக இதில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன என்பதாக அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். கடலை பாருங்கள். கடலிலே ஒரு நீர் குடிப்பதற்கு மதுரமான நீராகவும், அதே நேரத்தில் மறுபுறத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு நீர் குடிப்பதற்கு முடியாததாக கடும் உப்புத்தன்மை உடையதாக இருப்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஏனைய படைப்பினங்களை பாருங்கள். கால்நடைகள், விலங்குகள், பறவைகள், தண்ணீரிலே இருக்கக்கூடிய மீனினங்களை பற்றி சிந்தித்து பாருங்கள். காற்றை பாருங்கள். இந்த காற்று நமக்கு மத்தியிலே பல சந்தர்ப்பங்களில் பல வடிவங்களில் வந்து செல்வதை சிந்தித்து பாருங்கள். ஒரு நேரத்தில் நமக்கு இன்பகரமானதாகவும் இன்னும் சில சந்தர்ப்பங்களில் நமக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாகவும் அந்த காற்று வந்து போவதை பற்றி சிந்தித்து பாருங்கள். கோடை காலத்தை பாருங்கள், மாரி காலத்தை பாருங்கள். மாரி காலத்திலே அல்லாஹுடைய சக்தியால் இந்த குளிர்காலத்திலே பனிக்கட்டிகள் எல்லாம் மலைகள் போன்று விழுவதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். சம காலத்திலே இந்த குளிரின் மூலமாக சில நாடுகள் பல இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டு கஷ்டப்படுவதை நாம் கேள்விப்படுகின்றோம். இந்த கஷ்டத்திலே இந்த குளிரிலிருந்து பாதுகாப்பு கொடுப்பதற்கு முழுமையான சக்தி உள்ளவன் அல்லாஹ் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். குளிரை இல்லாமல் செய்வதற்கோ குளிரிலிருந்து முழுமையான பாதுகாப்பு கொடுப்பதற்கோ அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் சக்தி பெற மாட்டார்கள் என்பதை உணர்ந்து பாருங்கள். அல்லாஹ் அவன் நாடியவர்களுக்கு இதன் மூலமாக அதனை ஒரு அருளாகவும், இன்னும் அவன் நாடியவர்களுக்கு இதனை ஒரு நிக்மத்தாக, ஒரு துன்பகரமானதாகவும் ஆக்கியிருப்பதை காணலாம். உண்மையிலே இதிலிருந்து முழுமையான பாதுகாப்பு கொடுப்பது அல்லாஹுக்கு மாத்திரமே முடியும் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்ற போது, நபியே, நீர் பார்க்கவில்லையா? நிச்சயமாக அல்லாஹ்தான் பல பாகங்களிலிருந்து மேகங்களை மெதுவாக இழுத்து பின்னர் அவைகளை ஒன்றாக சேர்த்து அதன் பின் ஒன்றின் மேல் ஒன்றாக இணையச் செய்கின்றான்.
பின்னர் அம்மேகங்களான அவற்றிற்கு மத்தியிலிருந்து மழை வெளிப்படுவதை நீர் காண்கிறீர். அவனே வானத்திலுள்ள மலைகளிலிருந்து ஆலங்கட்டிகளையும் இறக்கி வைக்கின்றான். அதனை கொண்டு அவன் நாடியவர்களை பிடிக்கச் செய்கின்றான். இன்னும் அவன் நாடியவர்களை விட்டு அதனை திருப்பி விடுகின்றான். அதன் மின்னலின் ஒளி பார்வைகளை பறிக்க நெருங்குகிறது. இரவையும் பகலையும் அல்லாஹ்வே திருப்பி திருப்பி மாற்றிக்கொண்டு இருக்கின்றான். பார்வைகள் உடையோருக்கு நிச்சயமாக இதில் ஒரு நல்ல படிப்பினை உண்டு என்பதாக அல்லாஹ் திருமறையிலே கூறி காட்டுகின்றான். அல்லாஹுடைய அத்தாட்சிகள் மூலமாக பிரமாண்டமான இப்பிரபஞ்சத்தை படைத்தவனுடைய சக்தியை சிந்திப்பதன் மூலமாக ஒரு மனிதன் இதன் மூலமாக படிப்பினை பெறுவதற்கு மிகவும் அருமையான சந்தர்ப்பமாக இது இருப்பதை நாம் காணலாம். இவ்வாறாக சிந்திப்பதன் மூலமாக அல்லாஹுடைய ஈமானை, அல்லாஹுவை பற்றிய விசுவாசத்தை அதிகரித்துக் கொள்வதற்கும், பாவியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் பாவத்திலிருந்து மீண்டு வல்லவனான அல்லாஹின் பக்கம் மீண்டு வருவதற்குமான ஒரு சந்தர்ப்பமாக பிரபஞ்சத்தை பற்றிய சிந்தனை அமைந்திருப்பதை நாம் காணலாம். உண்மையிலே இப்பிரபஞ்சத்தை பற்றி, அல்லாஹுடைய படைப்பினங்களை பற்றி சிந்திப்பதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பெரிய பயன்பாடு என்னவென்றால், அல்லாஹுவை மாத்திரமே வணங்க வேண்டும் என்ற அந்த ஏகத்துவ கொள்கையை, அந்த தௌஹீதை இதன் மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடியதை நாம் காணலாம். அல்லாஹ்வே படைத்தவன், அவனை உணவளிக்கக்கூடியவன், உலகத்திலே எல்லா நிலைமைகளிலும் எல்லா பிரதேசங்களையும் அடக்கி ஆளக்கூடியவன், நிர்வாகிக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவனே என்ற அந்த உயரிய சிந்தனையை இந்த பிரபஞ்சத்தை சிந்திப்பதன் மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய முக்கியமான பயன்பாடாக இருப்பதை நாம் காணலாம். அவனே வணக்கத்துக்கு தகுதியானவன், அவனுக்கு இணையாக உலகத்திலே எவரும் இல்லை என்பதை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ளலாம். அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபி அவர்களிடத்திலே, அல்லாஹின் தூதர் அவர்களே, பாவங்களில் மிக பிரமாண்டமானது எது என்று கேட்டபோது நபி அவர்கள் கூறினார்கள், அவன் உன்னை படைத்திருக்க அவனுக்கு இணை வைப்பதாகும், அவனுக்கு ஷிர்க் இணை வைப்பதாகும் என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுக்கு இணை வைப்பதுதான் மிகவும் பெரும் பாவம் என்பதாக இப்னு அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறியதை நாம் காணலாம். எனவே எவன் ஒரு மனிதன் படைப்பாளனாகிய அல்லாஹ்வை விட்டுவிட்டு படைப்பினங்களிடத்திலே நன்மையை பெற்றுக்கொள்வதற்கோ அல்லது தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு செல்கின்றானோ அல்லது மண்ணறைகளிலே உள்ளவர்களிடம் சென்று நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கோ தீமையிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு முயற்சிக்கின்றார்களோ, உண்மையிலே அவர்கள் மண்ணின் பக்கம் மீண்டு விட்டார்கள், நாசமாகிவிட்டார்கள். மரணித்தவர்களுக்கு எந்த சக்தியும் கிடையாது. நன்மைகள் செய்வதற்கோ தீமையிலிருந்து பாதுகாப்பு கொடுப்பதற்கோ அவர்களுக்கு எந்த சக்தியும் இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் திருமறையிலே மேலும் அல்லாஹுவை விடுத்து மறுமை நாள் வரை அழைத்த போதிலும் தனக்கு பதில் கொடுக்காதவர்களை அழைப்பவனை விட மிக வழிகட்டவன் யார்? அவர்களோ இவர்களுடைய அழைப்பை பற்றி மறந்தவர்களாக உள்ளனர் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே கூறி காட்டுவதை நாம் காணலாம். மேலும் எவன் ஒரு மனிதன் சூனியக்காரர்களிடத்திலே அல்லது ஜோசியம் பார்க்கக்கூடியவர்களிடத்திலே, சாஸ்திரம் சொல்லக்கூடியவர்களிடத்திலே, குறி பார்க்கக்கூடியவர்களிடத்திலே சென்று அவர்களுடைய தேவைகளை கேட்கின்றார்களோ, அல்லது நன்மை எதிர்பார்த்தவர்களாக தனது கையில் அல்லது உடலில் எந்த பாகங்களிலாவது ஒரு நூலை கட்டிக்கொண்டு அல்லது ஏதாவது ஒரு பொருளை தொங்க விட்டு கொண்டு இதன் மூலமாக எனக்கு இக்கட்டான நிலையிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் அல்லது நன்மைகள் கிடைக்கும் என்ற எண்ணத்துடன் இவ்வாறான செயல்களிலே ஈடுபடுவான் என்று சொன்னால் உண்மையிலே அவன் நஷ்டத்தின் பக்கம், கேவலத்தின் பக்கம் விழுந்து விட்டான், அவன் நாசமாகிவிட்டான். உண்மையிலே இவ்வாறான அறிவுபூர்வமான செயல்களை விட்டுவிட்டு அறிவு கெட்ட செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள் யாரென்றால் அல்லாஹுடைய படைப்பினங்களை பற்றி சிந்தித்து அதன் மூலமாக படிப்பினை பெறாத மக்கள்தான் இவ்வாறான அறிவுபூர்வமான விடயங்களை விட்டுவிட்டு அறிவு கெட்ட செயல்களில் ஈடுபடுவார்கள். உண்மையிலே அல்லாஹுடைய படைப்பினங்களை பற்றி சிந்தித்து நேர்வழி பெற்றவர்கள், படிப்பினை பெற்றவர்கள் இது போன்ற செயலிலே ஈடுபட மாட்டார்கள். எனவே இவ்வாறானவர்கள் மூலமாக, மண்ணறைகளிலே உள்ளவர்கள் மூலமாக எந்த நன்மைகளையோ எந்த தீமைகளையோ பெற்றுக்கொள்ளப் போவதில்லை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே நிரந்தரமாக பாவத்திலே ஈடுபடக்கூடிய மக்களை, அல்லாஹுவால் தடுக்கப்பட்ட விடயங்களை தொடர்ந்து செய்யக்கூடிய மக்களே, அல்லாஹ் உங்களது ஒவ்வொரு செயல்களையும் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான் என்பதை நீங்கள் மறந்து விட்டீர்களா? உங்களது எல்லா நிலைமைகளையும் அவன் அறிந்தவனாக இருக்கின்றான் என்பதை மறந்து விட்டீர்களா? நீங்கள் தொடராக பொடுபோக்கிலே மறந்தவர்களாக இருந்துவிட வேண்டாம். அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து உங்களது பாவங்களை எல்லாம் விட்டுவிட்டு உங்களுக்கு தண்டனைகள் இறங்குவதற்கு முன்னால், அல்லாஹுடைய கோபம் உங்களை வந்து சேர்வதற்கு முன்னால் அவசர அவசரமாக பாவத்திலிருந்து விடுதலை பெற்று அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து நன்மையின் பக்கம் விரைந்து வாருங்கள், அல்லாஹ்வின் பக்கம் விரைந்து வாருங்கள். அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்றான், மேலும் எவர் ஒரு தீமையை செய்துவிட்டு அல்லது தனக்குத்தானே அநீதமிழைத்துவிட்டு பின்னர் பச்சாதாபப்பட்டு அல்லாஹுடம் பாவ மன்னிப்பு கோரினால் அல்லாஹுவை மிக்க மன்னிப்பவனாக மிக கிருபையுடையவனாக அவர் காண்பார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த சமகாலத்திலே குளிரின் மூலமாக பல நாடுகள், சிரியா போன்ற நாடுகள், இன்னும் பல நாடுகள், அங்கே உள்ள மக்கள் கஷ்டப்படுவதை நாம் கேள்விப்படுகின்றோம். இதன் காரணமாக அவர்கள், அவர்களுடைய பெண்கள், சிறுவர்கள், வயோதிபர்கள் மிகவும் கஷ்டப்படுவதை, இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதை நாம் கேள்விப்படுகின்றோம். உண்ணுவதற்கு உணவில்லாமல், நோய்க்கு பயன்படுத்தக்கூடிய மருந்துகள் இல்லாமல், ஆடைகள் இல்லாமல், குளிரிலிருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய உபகரணங்கள் இல்லாமல் கஷ்டப்படுவதை நாம் கேள்விப்படுகின்றோம்.
எனவே இவ்வாறான இக்கட்டான நிலையிலுள்ள மக்களுக்கு, விதவைகளுக்கு, அனாதைகளுக்கு, அகதிகளுக்கு உதவி செய்வதற்கு, இரக்கம் காட்டுவதற்கு மிகவும் நெருக்கமானவர்கள், உரித்துடையவர்கள் இறை விசுவாசிகளான முஃமின்களாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். விதவைகளுக்காக, ஏழைகளுக்காக உதவி செய்யக்கூடியவன் அல்லாஹுடைய பாதையிலே அறப்போர் செய்தவனை போன்றாகும். மேலும் இரவிலே நின்று வணங்கக்கூடிய ஒரு மனிதனை போன்றாகும். தொடராக நோன்பு நோக்கக்கூடிய ஒரு நோன்பாளியை போன்றாகும் என்று சிறப்பித்து கூறியிருப்பதை நாம் காணலாம். எனவே ஏழைகளுக்காக, உதவிகள் தேவைப்படக்கூடிய மக்களுக்காக, இக்கட்டான நிலையில் உள்ளவர்களுக்காக, விதவைகளுக்காக, அனாதைகளுக்காக வாரி வழங்குங்கள், தான தர்மங்களை கொடுத்துதவுங்கள், அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், உதவி செய்வதிலே அவசரப்பட்டு கொள்ளுங்கள், அவர்களோடு நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உபகாரம் செய்யக்கூடியவர்களை விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய படைப்பினங்களை பற்றி சிந்தித்து அவனுடைய வல்லமைகளை அறிந்து அவனுக்கு மாத்திரமே வணக்கங்கள் புரியக்கூடிய மக்களாகவும் உண்மையாக தௌஹீதை நிலைநாட்டக்கூடிய மக்களாகவும் இந்த சமகாலத்திலே கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு, சிரியா போன்ற நாடுகளிலே குளிரின் மூலமாக துன்பப்படக்கூடிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய மக்களாக, அவர்களுடைய துன்பத்திலே பங்கு கொண்ட மக்களாக எம் அனைவர்களையும் ஆக்கி அல்லாஹ் எம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.